குழந்தை பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிசோதனைகள் வந்து டாக்டர்ஸ் செய்வாங்க. அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. குழந்தை பிறந்து மூன்று தினங்களுக்குள்ள சிறப்பு பரிசோதனை ஒன்று செய்வாங்க. இதன் மூலமாக குழந்தைகளுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய பல தொந்தரவுகளை சரி செய்ய முடியும். அதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறை தைராய்டு, அதாவது பிறவி தைராய்டு குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மூளை வளர்ச்சியின்மை, மன வளர்ச்சி குன்றியத்தன்மை, இந்த மாதிரி ப்ராப்ளங்களை தவிர்க்க முடியும். குறைபாடு இருக்கிற குழந்தைகளுக்கு இரண்டு வார வாரங்களுக்குள்ள நம்ம சிகிச்சை கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்ரீனல் கோளாறு, பிறவியிலேயே அட்ரீனல் குறைபாடு இருக்கிற குழந்தையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதோட வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்கள் உற்பத்தி குறைவாக இருக்கும். இந்த குறைபாடு இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக சிகிச்சை அளித்தா மட்டும்தான் குழந்தையோட உடம்பை காப்பாற்ற முடியும். அப்புறமா பார்த்தீங்கன்னா என்சைம் குறைபாடு. என்சைம் குறைபாடு காரணமாக குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கண் வளர் கண் புரை, அப்புறம் மன வளர்ச்சி குறைபாடு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். குழந்தைக்கு உயிரிய உரிய ஊட்டச்சத்து கொடுத்து நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் இந்த பரிசோதனை மேற்கொண்டால் மட்டும்தான் முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா குழந்தைகளுக்கும் செய்வாங்க. குழந்தை பிறந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அதோட குதிகாலிருந்து கொஞ்சம் ரத்தத்தை எடுத்து செய்வாங்க. ஸோ இன்கேஸ் அப்படி செய்யலை அப்படின்னு சொன்னாலும் நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.